எங்க அப்பா உன்கிட்ட என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு? என் பொண்ணை விட்டு ஒதுங்கன்னாரு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்ல போறேன்? அந்த மில்லை என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க, திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருக்கேன்னு சொன்னேன்.
உனக்கு எப்பப்ப விளையாடுறதுன்னே தெரியாது. எங்க அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல தெரியுமா? எங்க வீட்ல என்னென்னமோ நடக்குது. என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன எங்கேயோ கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டுல வச்சுட்டு போறாங்க.
ஆமா, அப்படியே உலகம் பூரா உங்களுக்கு சொந்தம். அப்படியே கொண்டு போய் வச்சா கூட கண்டே பிடிக்க முடியாது பாரு.
ஏய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நான் கூட சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். நமக்கு முந்தி தான் பழக்கம், அடுத்தவனை முந்த விட்டு பழக்கமே இல்லை. நீ என்ன பண்ற? நாளைக்கு school TC, ration card, passport size photo ஒரு 3 கூடிய ஒரு 1 லட்ச ரூபாய் பணம் எடுத்து வச்சுக்க.
ஆமா, பணம் எதுக்கு?
பின்ன வரதட்சணை எல்லாமே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஏய்
ஏய், இதை பார், நாளைக்கு காலைல எனக்கும் உனக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ். அதுக்கப்புறம்
நில்லுங்கடா. என்ன நெஞ்செழுத்த இருந்தா என் வீடேறி பொண்ணு கேட்க வந்திருப்பீங்க.
மில்லுகார, பொண்ணு கேட்க இவன் மட்டும் வரல, ஊரே சேர்ந்து வந்திருக்குது. ஊர் மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, உட்காந்து பேசுவான்.
எல்லாத்தையும் மறைச்சு வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாலி அறுத்துட்டு விரட்டி விட மாட்டானா? என்ன உட்காந்துருக்க? போ, போய் தலை சீட்டு புடவை கட்டிட்டு வந்தவங்களுக்கு டீயை போட்டு கொடு. போ.
இவ்வளவு எதுக்கியா? கலெக்டரே ஃபோன் பண்ணி அந்த பையன் யாருன்னு கேட்கிறாரு. இவனுக்கு பொண்ணு கொடுக்க நீ யோசிக்கிற. சரி சரி, நாளைக்கு நல்ல முகூர்த்தமா இருக்கு, நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கோ.
அதெல்லாம் இருக்கட்டும், மொத வரதட்சணை ஃபிக்ஸ் பண்ண சொல்லுங்க.
நீ வேற ஏப்ப திரும்ப போட்டு குழப்புற?
அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு சல்லி காசு கூட வேண்டாம். அந்த குளத்தோட ஒட்டுமொத்த உரிமையை அந்த ஊருக்கே எழுதி வைக்க சொல்லுங்க.
நல்லா இருமா.
அப்பா.
யோ
பிரசன்ட், நீங்க என்னைக்கு வேணா கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஏன்னா இப்பையில இருந்து அவன் என் பொண்ணே இல்லை. ஆனா அந்த குளம் என்னோடது. சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்.
மில்லுகார பத்தி எனக்கு தெரியாதா? வீம்புக்கு பேசிட்டு போறேன். அந்தாலு பொண்ணு மேல உசிரியே வச்சிருக்காயா. அவனாவது அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு வராம இருக்கிறதாவது. எல்லாம் வருவான். ஏப்பா ஆனந்து, ஏய் நாளை கிளம்புற கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
தலைவரே, நீங்க பாட்டுக்கு மில்லுக்காரர் வருவாரு, கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னீங்க. நைட்ல இருந்து மில்லுக்காரரை காணுங்கிறாங்களே.
அதுக்காண்டி மாலை கழுத்துமா உட்காந்துருக்க பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டவா கிளப்பா சொல்ற? பெத்த பொண்ணு கல்யாணத்துக்கு வராம ஓடி உழைஞ்சிட்டு இருக்கான். அவனா ஒரு பெரிய மனுஷனா? ஏமா நல்ல காரியம் நடக்கிற நேரத்துல மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உம்முன்னு இருக்க? மந்திரத்தை சொல்லியா தாலியா கட்டுங்க.
ஓம் மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபே சஞ்சீவ சரதசதாம்.
இதான் மாப்ப. ஏய், எல்லாம் எதிர்கார பயல்களுக்கு எவ்வளோ வேலை?
தலைவரே, மில்லுக்கார் வந்துறாரு, எந்திரிங்க தலைவரே, வாங்க வாங்க.
அதான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கல்ல, வாங்க.
வாயா மில்லுகார.
ஏடா பந்தில சோறு போடுறாங்கன்னு முன்னாடி ஓடி போய் உட்காந்து மூக்கு முட்டை தின்னு இருப்பல்ல.
யோ மில்லுகார,
கல்யாணம் முடிஞ்ச உடனே கிளம்பி போக வேண்டியதானடா.
மில்லுகார, ஊரே தாலி கட்ட சொன்னிச்சியா?
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
நானும் சொல்லி பார்த்தேன், உன்னை விட்டுட்டு தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாயா.
கொடுத்த கொடுக்காம தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னாரே உங்க புரட்சியாளர். எல்லாரும் கேட்டுக்குங்க, குளத்தை கொடுக்க மாட்டேன். என்ன பண்ற? என்னையா பண்ணுவீங்க?
மாமா, குளத்தை குடுக்குற பவர் மாமா கிட்ட இல்ல, மாமியார் கிட்ட தான் இருக்க தெரிஞ்சுக்கிட்டேன். எழுதி வாங்கிட்டு தானே கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன்.
ஏங்க குளத்தை எப்ப என் பேர்ல தானே ஏலம் எடுப்பிய? அதான் நம்ம புள்ள நல்லா இருக்கட்டும் நான் தான் எழுதி கொடுத்தேன்.
தாலி எடுத்துக்குடியா.
ஐயோ, மில்லுக்காரு கதவை சாத்திட்டாரு. வைராக்கிய புடிச்சவராச்சே, தூக்குக்கு மாட்டிக்க போறாரா?
கட்டால உடைச்சிட்டு வர முடியுமா பாருங்கடா. வாடா, ஏன்டா மேல நின்னு பாத்துட்டு இருக்க? வாடா, அப்படியே கீழே இறங்கி வந்து அங்கிட்டு உடைக்க முடியுமான்னு பாருங்கடா. பாருடா சீக்கிரம், நல்லா இருப்பியாடா பாருடா.
இல்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி அந்த ஆளு செத்துக்கிட்டு போயிட போறான்டா. எல்லாம் உன் தலையில விடிஞ்சிட போதுடா.
என்னை விட்டுட்டு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல. அவன் ஆம்பளை தான் ஐயா, ஆம்பளை தான். 1000 கோடி கொடுத்தாலும் கிடைக்க மாட்டாயா இப்படி ஒரு மாப்பிள்ளை. அவன் கொடுத்து வச்சதான், அவன் கொடுத்து வச்சதான்.
மாமா, நீங்க அழுதது, குழந்தை கண்ணீர் வடிச்சது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்.
என்னது?
நீங்க தூக்கு மாட்டிக்கிட்டீங்க, நாங்க ஊரே அல்லோலப்பட்டு நிக்குது. சரி சரி, இந்த மேட்டர் நமக்குள்ளே இருக்கட்டும். நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்களே உங்க கையால வந்து தாலி எடுத்து கொடுங்க. அட வாங்க. மாமா, அழுது தெரியுது பாருங்க, கண்ணை தொடங்க. சரிங்க. அட சிரிங்கிற.
ஏய் சிரிக்காதீங்க. ராசிக்காரி ராசிக்காரின்னு எல்லாத்தையும் இவ பேர்ல பண்ண சரியான மோசக்காரியா இருந்திருக்கிறேன். இனிமே எதுவும் இவ பேர்ல கிடையாது. சமதி, என்ன இனிமே மில்லெல்லாம் உன் பேர்ல தான். வேணும்னா சாருதம் மாடர்ன் ரைஸ் மில் வச்சுக்கோ.
விடிய போது தாலி எடுத்து குடியா. அச்சதை எல்லாரும் குடும்பம்.
கெட்டி மேல.
எப்பா ஃபேனை போடுங்கப்பா.
அத்தியா குச்சுக்குவா லாலுவக்க சிந்தாவா? அதுக்கு அர்த்தமா? ஊருக்கு போனதும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சிங்கப்பூர் கூட்டிட்டு வா, நான் சிட்டிசன் போட்டு தரேன்னு அர்த்தம்.
ஃப்ராட்.
உன்னுயிர் நான் தானே.